தளபதியோட தமிழக வெற்றி கழகம் கட்சி கூட கூட்டணி வைக்கிறதுக்காக சிறிய கட்சிகள் நகர்ந்து வராங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வெளியில வந்திருக்கு. சோ அந்த சிறிய கட்சிகள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதிக்கு எதிர்பார்த்ததை விட மக்கள் ஆதரவு அதிகமா இருக்கு அப்படிங்கிறது மற்ற கட்சிகளுக்கு இப்ப நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இரண்டு பிரம்மாண்ட மாநாடுகள். அது மட்டும் இல்லாம தளபதி போன வாரம் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. தளபதியோட சுற்றுப்பயணத்திற்கு எப்படிப்பட்ட வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். தளபதிக்கு மக்கள் ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. சோ இவ்வளவு பெரிய மக்கள் ஆதரவு இருக்க கட்சி கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு நிறைய கட்சிகள் இப்ப முடிவு செஞ்சிருக்கிறதா ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது யார் யாரெல்லாம் தளபதி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட் இப்ப வெளியில வந்திருக்கு. அந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல புதிய தமிழகம் கட்சி இருக்கு. அந்த கட்சியோட தலைவர் கிருஷ்ணசாமி கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற விஜயோட கருத்தை வரவேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ அவர் பேசுறதை வச்சு பார்க்கும்போது தவெக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு அவர் ஆர்வமா இருக்காரு அப்படின்னே பார்க்கப்படுது. அதே மாதிரி IJK தலைவர் பாரிவேந்தர் TVK கூட்டணியில சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம TTV Dinakaran and OPS இவங்களும் தவெக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு 80% இப்போதைய நிலைமைக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியில இருக்க காங்கிரஸ் கட்சியும் தவெக கூட்டணிக்குள்ள வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா காங்கிரஸ் கட்சி திமுக கிட்ட ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்கறாங்க. சோ திமுக தரப்புல இருந்து இதுக்கு எதிர்ப்பு வரக்கூடிய பட்சத்துல காங்கிரஸ் TVK பக்கம் வருவாங்க அப்படின்னே பார்க்கப்படுது. சோ தேர்தலுக்கு இன்னும் 6 மாசம் தான் இருக்கு. அதுக்குள்ள எத்தனை கட்சிகள் தளபதியை நோக்கி வர போறாங்க அப்படின்ட்டு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, தளபதியோட தலைமையில மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைய போகுது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.